கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டாம் வசனங்கள், இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் வசனங்கள். யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்? பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. இது ஒரு அருமையான வார்த்தை பார்த்துக்கோங்க. இதில் வந்து யாக்கோபே, இஸ்ரவேலே, யாக்கோபு அப்படின்னா என்னென்னா எத்தன், இஸ்ரவேலே அப்படின்னா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். அப்போனா ஆண்டவர் அறியாதவங்களுக்கும் சொல்கிறாரு, ஆண்டவர் அறிஞ்சவங்களுக்கும் சொல்கிறாரு, ஆண்டவர் பிடி ஆண்டவரை பற்றி கொள்ளாதவங்களுக்கும் சொல்கிறாரு, ஆண்டவரை பற்றி கொள்ளவங்களுக்கும் இந்த வார்த்தையை சொல்கிறாரு. என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும். எனக்கு என்னுடைய பிரச்சனை யாருக்குமே தெரியாது, ஆண்டவரே என்ன செய்யல, என்னுடைய பிரச்சனையை பார்க்கல, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மனசுக்குள்ளே சோர்ந்து வேதனையோடு இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து தான் சொல்றாரு, என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். நான் என்னுடைய காரியம் ஆண்டவரிடத்துல போகவே மாட்டேங்க, நான் எத்தனை தடவை ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்க, என்னுடைய காரியம் இப்படியா இருக்குது, என்னுடைய காரியமெல்லாம் ஆண்டவருடைய கண்ணுக்கு மறைவாய் போயிடுச்சு, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ சோர்ந்து போயிட்டுருக்கியா என்றும் நீ சொல்வானே. நீ ஏன் அப்படி சொல்கிற? அப்படி சொல்லாத. பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை. உன்னுடைய தேவன் வந்து உன்னை படைத்தவர் வந்து உன்னை வந்து பாதுகாக்கவும் உன்னை வந்து பலப்படுத்தவும் உன்னை ஆசீர்வதிக்கவும் தான் இருக்கிறாரு. அவர் சோர்ந்து போல, அவர் இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? அவர் வந்து செய்ய மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி நீ சொல்லி குற்றம் சாட்டுறது சரியில்லாத காரியம். உனக்கு அது தெரியாதா? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாது. அவர் செய்கிற காரியங்கள் உன்னால் அறிஞ்சிக்கிட முடியாது. சில காரியங்களை நமக்கு தாமதமாக தாராரு அப்படின்னா அதில் ஒரு சிறந்த ஆசீர்வாதம் இருக்கும், அதில் ஒரு மேன்மை இருக்கும். அதை நீ புரிஞ்சுக்கணும். தரலையே அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன செய்யாத, கஷ்டப்பட்டுட்டு நீ வந்து மன கஷ்டத்துலையோ சோர்ந்து போயோ இருக்காத. என் பிரச்சனை யாருக்கு தெரியும்? என் வழி கர்த்தருக்கு மறைவாயிடுச்சு, என் நியாயம் என் தேவனிடத்து, எனக்கு இன்னும் யார் நியாயம் செய்ய இருக்கிற அந்த உலகத்தில், என்னுடைய காரியத்தை நடத்த யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ சோர்ந்து போயிட்டு இருக்கல்ல, நீ வந்து அப்படி சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அநாதி தேவன், அநாதி தேவனா ஆதி முதல் இருக்கிறவர், அல்பா ஒமேகாவும் இருக்கிறவர், ஆதியும் அந்தமா இருக்கிறவர், ஆரம்பமும் முடிவுமா இருக்கிறவர் அவர்தான். அவர் சோர்ந்து போவதில்லை, அவர் இளைப்படைய மாட்டார். இதை நீ அறியாய், உனக்கு தெரியாதா? இதை நீ கேட்டதில்லையா? அதை பற்றி உனக்கு தெரிய கேட் கேட்கலையா நீ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாது. அவர் செய்கிற காரியங்களை யாராலும் அதை நிதானிக்க முடியாது, ஆராய முடியாது. அவ்வளோ பெரிய தேவனாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறாரு. நீ ஏன் சோர்ந்து போற அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா மூலமாக யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் இந்த காரியத்தை சொல்றாரு. யாக்கோபு அப்படின்னா ஆண்டவரை மறுதளித்தவன், ஏமாத்துக்காரன், எத்தன். யாக்கோபு ஆண்டவரை அறியாத ஜனம், ஆண்டவரை பிடிக்காத பற்றி கொள்ளாத ஜனம், இதுதான் யாக்கோபு. இஸ்ரவேல் அப்படிங்கும்போது ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், ஆண்டவரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க, அவருடைய வழிகளை தெரிஞ்சுக்கிட்டவங்க. ரெண்டு பக்கமும் என்ன இருக்குன்னா சோர்வு இருக்குது. ரெண்டு பேருமே சோர்வடைதாங்க. ரெண்டு பேருமே ஆண்டவரை அறிஞ்சவங்களும் சோர்வடைதாங்க, ஆண்டவர் அறியாதவங்களும் சோர்வடைதாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிச்சே அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு சகோதரி ஜெபம் பண்ண வருவாங்க அவங்களுடைய மகனுக்காக. அந்த பையன் வந்து ரொம்ப ஆசீர்வாதம் இல்லாமல் அப்படியே ஒரு கஷ்ட நிலைமையிலே இருக்கிறான். அப்போ அந்த அம்மா வந்து ஜெபம் பண்ணும்போது சொல்லுவாங்க, நான் எல்லா பிள்ளைகளையும் ஒன்று போல தானே பெற்றேன், இந்த மகன் மட்டும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானே ஆண்டவரே. அவர் இந்து சகோதரி தான், ஆனாலும் அவங்க ஜெபம் பண்ணும்போது சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, உங்களுக்கு இதை கேட்கறதுக்கு காது இல்லையா, உங்களுக்கு இதை பார்க்கறதுக்கு கண் இல்லையா அப்படின்னு என்ன செய்வாங்க, ஜெபிப்பாங்க. அவங்க வந்து அறியாமையில ஜெபிக்கிறாங்க. இதே மாதிரி தான் நிறைய பேர் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரை தூசிக்கிட்டு இருக்கோம். ஆண்டவரே நமக்கு கண் இல்லையா, காது இல்லையா, நீர் ஏன் கேட்க மாட்டேங்கிற, ஏன் பிரச்சனையை நான் அழுது நமக்கு தெரியலையா அப்படின்னு நம்ம ஆண்டவரை கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. பொறுமையோடு இருக்கும்போது அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாகிய அநாதி தேவனாகிய அவர் நமக்கு பதில் தர வல்லவராக இருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே, என் நாமத்தினாலே நீங்கள் இதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரே. அதனால் சோர்ந்து போன நேரத்துலலாம் நம்ம அவருடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அவரிடத்துல நம்முடைய காரியங்களை சொல்லும்போது அவர் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துகிற தேவன். ஆமென். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நாம் அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம், சோர்ந்து போகாமல் இருப்போம். ஆண்டவர் நம்மை புது பலனால் நிரப்புவார். அப் அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிக்க தயவுக்காய்.